வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழரசு கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த அந்த கடையடைப்பு போராட்டம் எந்த கோணத்தில் முடிவுற்றது? முத்தையன்கட்டு பகுதியில் நடந்த இளைஞருடைய மரணத்தின் பின்னணியில் அந்த மரணத்தில் என்ன நடந்தது என்பதை அறிவதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்தமாக அதன் களத்தை திசை மாற்றியதில் சுமந்திரன் ஐயாவிற்கு முதன்மையான பங்கு இருக்கிறதா? எதற்காக இந்த கடையடைப்பு நடத்தப்பட்டது? இந்த கடையடைப்பு வெற்றியை ஈட்டியதா? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த முத்தையன்கட்டு சம்பவத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய புதிய செய்திகள் அதிர்வலைகளை தரக்கூடியதாக இருக்கிறதே, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பலவற்றை நாம் இந்த காணொலியில் அறியலாம். எனவே எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். அதுபோல நீங்களும் உங்கள் உங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுங்கள். ஒருவேளை எங்களுக்கு தெரியாத செய்திகள் இருந்தால் அது அறிவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். முத்தையன்கட்டு என்கின்ற பகுதியில் இளைஞர் ஒருவர் மரணத்தை தழுவி விடுகிறார். இந்த மரணம் இராணுவத்தினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கொடூர மரணம் என்கின்ற விடயம் எல்லாராலும் உணரக்கூடிய ஒன்றாக இருந்தது. எனவே இராணுவத்திற்கு எதிராக மக்கள் திரண்டு நின்று ஒரு போராட்ட களத்தை உருவாக்கினார்கள். இந்த போராட்ட களம் மிகவும் ஒரு விறுவிறுப்பான ஒரு கட்டத்தை எட்டியது. ஒட்டுமொத்த இராணுவமுமே ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு சென்றது. அந்த சூழலில் முத்தையன்கட்டு பகுதியில் இறந்த மாணவருடைய வீட்டிற்கு சென்ற சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஆதரவை தெரிவித்துவிட்டு திடீரென்று அவர் ஹர்த்தால் என்று அறிவித்து விட்டார். அதாவது கடையடைப்பு என்று அறிவித்து விட்டார். இந்த கடையடைப்புக்கு எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்ததா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. இன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தில் கூட இந்த ஹர்த்தால் விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் எதையுமே எங்களோடு கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக சுமந்திரன் அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டார், அதனால்தான் இந்த ஹர்த்தால் பெரும் தோல்வியை சந்தித்து விட்டது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் சுமந்திரன் அவர்கள் இந்த ஹர்த்தால் யாழ் பகுதியை தவிர மற்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை பெற்றிருக்கிறது. யாழில் சில கடைகள் திறந்திருந்தது, அது வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது அரசாங்கம் எங்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. முத்தையன்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதற்கு உறுதி கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை வெளியிடுகிறார். ஆனால் இதற்கு முன்பே முத்தையன்கட்டு இராணுவ முகாமை அகற்றுவதற்கு அரசு முடிவு செய்து அதற்கான வேலைகளை கையில் எடுத்தது என்றும், அதன் அடிப்படையில்தான் அங்கு இருக்கக்கூடிய பழைய பொருட்களை வாங்கி அதை கொண்டு போய் வெளியே விற்று கொடுங்கள், வருகின்ற பணத்தில் நாம் அதை பங்கிட்டுக் கொள்ளலாம் என்று சில இராணுவ வீரர்கள் அழைத்ததின் பேரில்தான் இந்த ஏழு இளைஞர்களும் அங்கு சென்றார்கள் என்றும், அதில் ஒரு இளைஞன் பிடிபட்டு தாக்கப்பட்டு மரணத்தை தழுவியிருக்கிறான் என்கின்ற செய்திதான் இப்பொழுது எடுத்து வைக்கப்படுகின்றது. அப்படி என்றால் ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து பொய்யா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இராணுவ முகாம் முன்பே அகற்றுவதற்கான நடவடிக்கைகளுக்கு அரசு இசைவு தந்துவிட்ட பின்பு இப்பொழுது இராணுவ முகாம் அகற்றப்படும் என்று ஜனாதிபதி என்னை தொலைபேசியில் அழைத்து குறிப்பிட்டார் என்று சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுவது ஒரு பொய்யான செய்தியா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இது ஒருபுறம் இருக்க, இந்த ஹர்த்தால் எப்படி நடந்தது, அதை இந்த கடையடைப்பு எப்படி நடந்தது என்பதை மையப்படுத்திய சில தேடல்களுக்குள் நாம் போக வேண்டியது இருக்கின்றது. முதலில் இதற்கான தேதி வேறொரு தேதியை குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் பின்பு பதினெட்டாம் தேதி என்றார்கள். இந்த ஹர்த்தாலுக்கு கடுமையான எதிர்ப்பை யாழ் மாணவர் ஒன்றியம் அறிவித்தது. நாங்கள் இதில் கலந்து கொள்ள மாட்டோம், எங்களிடமோ சமூக அமைப்பிடமோ கலந்து ஆலோசிக்காமல் ஒரு ஹர்த்தாலை அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு தனிப்பட்ட கட்சி தன்னை அரசியல் சார்ந்த நகர்வுகளுக்காக எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்று கூறிவிட்டு இதில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவித்து விட்டார்கள். பெரும்பாலான மக்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அவர்கள் குறிப்பிட்டது, ஒரு ஹர்த்தால் அல்லது ஒரு கடையடைப்பு நடைபெற வேண்டுமென்றால் அதில் குற்றவாளி தண்டிக்கப்படாமல் இருக்க வேண்டும், அல்லது குற்றவாளியை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளை அரசு எடுக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு பார்த்தால் அரசு உடனடியாக அந்த இராணுவ வீரர்களை கைது செய்து அவர்களை நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்திவிட்டது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்ட பின்பு எதற்காக ஒரு ஹர்த்தால் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கேள்வி பெரும்பாலான மக்கள் எழுப்பினார்கள். சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தை தீர்ப்பதற்காக இதுபோன்ற ஒரு நாடகத்தை கட்டி அமைத்திருக்கிறார் என்கின்ற செய்திதான் பரவலாகவும் எல்லார் மட்டத்திலும் எடுத்து வைக்கப்பட்டது. இன்று ஹர்த்தால் என்று குறிப்பிடப்பட்டது. ஹர்த்தால் என்று குறிப்பிடப்பட்டவுடன் மக்கள் ஒத்துழைப்பு தரமாட்டார்கள் என்ற செய்தி அறிந்தவுடன் தமிழரசு கட்சியிலிருந்து ஒரு கருத்து பதிவிடப்பட்டது. குறிப்பாக சுமந்திரன் அவர்கள், நீங்கள் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை கடையை அடையுங்கள், அதாவது காலையில் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை கடையை அடையுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ஏற்கனவே எல்லா கடைகளும் வழக்கம் போல அடைத்து தான் இருக்கும். பெரும்பாலான கடைகள் ஒன்பது மணிக்கு மேலே தான் திறப்பார்கள். ஆனால் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை கடையை அடைத்து வையுங்கள் என்று இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வை தன் பக்கம் திருப்புவதற்கான ஒரு முயற்சியை சுமந்திரன் ஐயா எடுத்திருக்கிறார் என்பது கடுமையான விமர்சனத்தை கிளப்பி இருக்கிறது.
அதுபோல பெரும்பாலான இடங்களில் கடைகள் திறந்திருந்தது என்றும் இந்த கடை கடையடைப்பு போராட்டம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது என்கின்ற விடயங்கள் தான் பரபரப்பாக பேசப்படுகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய சில அதிர்வான தகவல்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முத்தையன்கட்டு பகுதியில் நடந்த அந்த இளைஞர் மரணத்தை மையப்படுத்தி சில உண்மைகளை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். அதாவது முத்தையன்கட்டு என்கின்ற பகுதியில் இராணுவ முகாம் அங்கிருந்து அகற்றப்படுவதற்கான ஒரு அறிவிப்பு வந்துவிடுகிறது. இந்த அறிவிப்பு வந்தவுடன் அகற்றப்படுவதற்கான களங்களை அங்கிருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் எடுக்கிறார்கள். அப்படி எடுக்கக்கூடிய சூழலில் அங்கு அவர்கள் பழையதான பல இரும்பு பொருட்கள் இருந்ததை அவர்கள் வெளியே போடுவதற்கு திட்டமிடுகிறார்கள். அப்படி திட்டமிடுகின்ற பொழுது சில இராணுவ வீரர்கள் அந்த பொருட்களை தமிழ் இளைஞர்களை அழைத்து அதை விற்கச் சொல்லி அதில் நாம் பங்கிட்டுக் கொள்ளலாம் என்று திட்டமிடுகிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழ் இளைஞர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அப்படி அழைக்கப்பட்ட நேரத்தில் எந்த இராணுவ வீரர்கள் அழைத்தார்களோ அவர்கள் வேறொரு பணிக்காக செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டதனால் மற்ற இராணுவ வீரர்கள் இவர்களை தாக்கக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கிறார்கள் என்பதாக வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் திருடச் சென்றவர்கள் தாக்கப்பட்டார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறதே என்கின்ற கேள்வி கூட உங்கள் மனதில் எழும்பலாம். அதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக இன்னொரு கருத்தாக பதிவிடுகின்றார். அந்த இளைஞன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் அங்கு சென்றார்கள். அங்கு சென்றவர்கள் ஒட்டுமொத்தமாக கதைக்களத்தையே மாற்றிவிட்டார்கள். ஏழு தமிழர் இளைஞர்கள் திருடச் சென்றதாகவும் திருடச் சென்ற இளைஞர்களை இராணுவத்தினர் தாக்கியதாகவும் வேறொரு கதையை இவர்கள் திசை திருப்பி விட்டார்கள். ஆனால் உண்மை அந்த இளைஞர்களை இராணுவத்தை சார்ந்தவர்கள் தான் அழைத்தார்கள் என்பதும், இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதில் இருக்கக்கூடிய காசு தங்களுக்கும் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில்தான் அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதும், ஆனால் இந்த தமிழ் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக கதையே மாற்றிவிட்டார்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் சில விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த இளைஞருடைய மரணத்தை மையப்படுத்தி சுமந்திரன் ஐயா அவர்கள் தன்னுடைய அரசியல் களத்திற்கான காய் நகர்த்தலை கையில் எடுத்திருக்கிறார் என்கின்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டு பலராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. சுமந்திரன் ஐயா அவர்களுடைய அரசியல் களம் ஒட்டுமொத்தமாக மூடு விழாவை கண்டு இருக்கக்கூடிய சூழலில் தனக்கான அடையாளம் எப்படியாவது கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு இல்லாத ஒன்றை பூதகரமாக்கி அதற்கொரு களம்பூசி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்ட பின்பு குற்றவாளிகளுக்கு மீது நடவடிக்கை எடுங்கள் என்பதை சற்று மாற்றி இராணுவத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்துகளோடு அவர் போராட்டத்தை தன்னிச்சையாக அறிவித்திருப்பது ஒரு சுயநல அரசியல் என்கின்ற கருத்து தான் பரவலாக எடுத்து வைக்கப்படுகின்றது.
இன்றைய ஹர்த்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறாமல் அது ஒரு வேறொரு கோணத்தில் சென்றுவிட்டது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.